ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சேனலில் வந்து மேத்ஸுக்கு வந்து ஃபைனல் ரிவிஷனுக்கு வந்து வீடியோ வந்து பிளேலிஸ்ட்டில் இருக்குது. நம்மளுடைய வீடியோலாம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் போட்டு விட்டு பாருங்கள். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழில் 100க்கு 100 மார்க் எடுப்பது எப்படி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். உங்களுக்கே தெரியும், 90-95 கொஸ்டின்ஸ் வந்து ஓல்டு புக் அண்ட் நியூ புக்லேருந்து தான் கேட்குறாங்கங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த 5 அல்லது 6 கொஸ்டின்ஸை வந்து எப்படி வந்து ஸ்கோர் பண்ணி 100 மார்க் எடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இதை பார்க்க போகிறோம். நான் வந்து எல்லா டாபிக்ஸையும் போய் எல்லா புக்ஸ்லேயும் படிக்கக்கூடாது. ஒரு பர்டிகுலர் டாபிக்ஸ்க்கு மட்டும்தான் அவங்க வந்து வெளியில் போகிறாங்க. அந்த பர்டிகுலர் டாபிக்ஸ் என்ன, அது எங்கே படிக்கணும், எப்படி படிக்கணுங்கிறத வீடியோவோட எண்டில் வந்து சொல்கிறேன். இப்போ வந்து எந்தெந்த கொஸ்டின்ஸ் எங்கேருந்து கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து குரூப் 3 2023இல் கேட்கப்பட்ட ஒரு கொஸ்டின், நாட்டுப்புறவியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் வானமாமலை. இது எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். ஆன்சர் தமிழ்நாடு கவர்மெண்ட் மெட்டீரியலில் வந்து பாருங்கள், நாட்டுப்புற பாட்டுங்கிற அந்த ஹெட்டிங்கில் தமிழக நாட்டுப்புறவியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் நா வானமாமலை அப்படிங்கிறது டிட்டோ அப்படியே அங்கே இருக்கும். அடுத்த கொஸ்டின் குரூப் 4 2022இல் கேட்கப்பட்ட கேள்வி, தான் பாடிய பதிகத்தில் 8ஆம் பாடலில் ராவணன் சிவபக்தன் ஆனதையும், 9ஆம் பாடலில் பிரம்மனும் திருமாலும் தேடி காணா இறைவன் என்பதையும், 10ஆம் பாடலில் புறச்சமய போலிகளை தாக்கியும், 11ஆம் பாடலில் தம் பெருமை கூறியும் பாடியவர் யார்? ஆன்சர் திருஞான சம்பந்தர். இந்த கொஸ்டினும் பாருங்க, தமிழ்நாடு கவர்மெண்ட் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. 23 பதிகங்கள் பண்களில் பாடியுள்ளார். ஒவ்வொரு பதிகத்திலும் 8ஆம் பாடலில் ராவணன் கைலாய மலையை தூக்கி எடுக்க முயன்று துன்பப்பட்டதனை கூறுகிறார். 9ஆம் பாடலில் பிரம்மன் திருமாலை சிவன் அடிமுடி தேட வைத்த வரலாற்றை பாடுகிறார். 10ஆம் பாடலில் சமண பௌத்த மதங்களை சாடுகிறார். இது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் மெட்டீரியலில் இருக்கிறது. அடுத்த கொஸ்டின் குரூப் 4 2022இல் கேட்கப்பட்ட கேள்வி, பொறுத்துக்கே கேட்டிருக்காங்க. தத்துவ தரிசனம் வந்து வள்ளிக்கண்ணன், பிடி சாம்பல் அண்ணா, தாலாட்டு ஜெயகாந்தன், மிட்டாய்க்காரன் கி வா ஜெகநாதன். இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா எங்கேருந்து கேட்டிருக்காங்க அப்படின்னா தேவிரா புக்லேருந்து கேட்டிருக்காங்க. தேவிரா புக்கில் அறிஞர் அண்ணா எழுதியது பிடி சாம்பல் இருக்கும். ஓகேவா? அடுத்து அதே போல் வள்ளிக்கண்ணன் எழுதிய தத்துவ தரிசனம் இதுவும் வந்து தேவிரா புக்கில் இருக்கும். ஓகேவா? அடுத்து பாருங்க, குரூப் 1 2024இல் கேட்கப்பட்ட கேள்வி, ஆசிரியர்களை அவர்களது இதழுடன் பொறுத்துக. ஜெயகாந்தன், ஞானரதம், பார்த்தசாரதி, தீபம், கண்ணதாசன், தென்றல், மீரா, அன்னமிடு தூது. இது பாருங்க, தேவிரா புக்லேருந்து கேட்டிருக்காங்க. நான் பார்த்தசாரதி, தீபம் இதழாசிரியர். அடுத்து இது பாருங்க, மீரா அன்னம் விடு தூது என்ற இதழின் ஆசிரியர்.
அடுத்த கொஸ்டின் குரூப் 1 2024இல் கேட்கப்பட்ட கேள்வி. மலையுளே பிறப்பினும் மலைக்கு அவைதாம் என் செய்யும் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் கலித்தொகை. இது பாருங்க, இதுவும் வந்து தேவிரா புக்கில் மேற்கோள்கள், கலித்தொகையினுடைய மேற்கோள்களில் அந்த லைன் இருக்கு பாருங்க. மலையுளே பிறப்பினும் மலைக்கு அவைதாம் என் செய்யும். ஓகேவா? அடுத்து இதுவும் வந்து குரூப் 1 2024இல் கேட்கப்பட்ட கேள்வி. யாருடைய சொற்றொடர் என்பதை சரியாக அறிந்திடுக. பழங்களை அதிகம் கொண்டுள்ள மரங்களை சுற்றிலும் பறவைகள் பறந்து வருவது போல நான் மிகவும் பெரிய கரிகாலனின் அரண்மனை அவைக்கு சென்றேன் என்றவர் யார்? ஆன்சர் வந்து முடத்தாம கண்ணியார். இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இது வந்து தேவிரா புக்கில் எப்படி கொடுத்துருப்பாங்க அப்படின்னா, அவர் வந்து முடத்தாமக்கண்ணியார் வந்து கரிகால் சோழனின் வந்து விருந்து உபசரிப்பு, கரிகாலனின் வீரம், அவருடைய காவிரி சிறப்பு, அதே மாதிரி விருந்தினர் பிரியும் போது கரிகாலன் 7 அடி நடந்து வந்து வழி அனுப்புவார், இதெல்லாம் வந்து ஃபுல் டீட்டெயில்ஸாக அதில் இருக்குது. இதை வச்சு கெஸ் பண்ணி அந்த ஆன்சரை அடிச்சிருக்கலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா குரூப் 4 2024இல் கேட்கப்பட்ட கேள்விகள் எங்கேருந்து கேட்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து பூங்குழலி யாழ் மீட்டினாள். இதுக்கான ஆன்சர் வந்து செய்வினை தொடர். இது எங்கேருந்து கேட்டிருக்காங்க அப்படின்னா 11th standard சிறப்பு தமிழ், அதாவது அட்வான்ஸ்டு தமிழ், இதுலேருந்து கேட்டிருக்காங்க. அது வந்து பூங்குழலி யாழ் மீட்டினால் அப்படியே செய்வினை தொடர் அப்படியே டிட்டோவாக வந்து அங்கேருந்து கேட்டிருப்பாங்க. அடுத்து இதுவும் வந்து குரூப் 4 2024இல் கேட்கப்பட்ட கேள்வி. தமிழ் மொழியில் நவீன கதை இலக்கியத்தினை தொடக்கத்தினையே செழுமைப்படுத்தியவர். ஆன்சர் வந்து புதுமை பித்தன். இது எங்கேருந்து கேட்டிருக்காங்க அப்படின்னா 11th standard சிறப்பு தமிழில் ரெண்டாவது லெசனில் கேட்டிருக்காங்க. தமிழ் நவீன இலக்கியத்தை தொடக்கத்திலே செழுமைப்படுத்தியவர் புதுமை பித்தன், அப்படியே டிட்டோவாக கேட்டிருப்பாங்க. அடுத்த கொஸ்டின் குரூப் 4 2024இல் கேட்கப்பட்ட கேள்வி. படைப்பாளன் தன் கருத்துக்களை உணர்ச்சிகளோடு வெளிப்படுத்தும் வடிவம் என்ன? ஆன்சர் கவிதை. இது பார்த்தீங்க அப்படின்னா எங்கே இருக்குன்னா 12th standard சிறப்பு தமிழில் வந்து ஃபஸ்ட்டு கவிதை இயல்னு இருக்கும். ஃபஸ்ட்டு இயலில் படைப்பாளன் தன் கருத்துக்களை உணர்ச்சிகளோடு வெளிப்படுத்தும் வடிவம் கவிதை, அப்படியே டிட்டோவாக இங்கேருந்து கேட்டிருக்காங்க. அடுத்த கொஸ்டின் இதுவும் வந்து குரூப் 4 2024இல் கேட்கப்பட்ட கேள்வி. மணிமொழி கோவை அடைமொழியால் குறிக்கப்படும் நூல்கள் நான்மணிக்கடிகை, முதுமொழி காஞ்சி, ஆசாரக்கோவை. இது எங்கேருந்து கேட்டிருக்காங்க அப்படின்னா 12th standard சிறப்பு தமிழில் அற இலக்கியங்கள் அதுலேருந்து வந்து கேட்டிருக்காங்க. மணிமொழி கோவை 18 கீழ்கணக்கு நூல்களான நான்மணிக்கடிகை, முதுமொழி காஞ்சி, ஆசாரக்கோவை ஆகிய மூன்றையும் மணிமொழி கோவை என்பர். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் இதுவும் வந்து குரூப் 4 2024இல் கேட்கப்பட்ட கேள்விதான். திருவிருத்தம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் நம்மாழ்வார். இது பாருங்க, இதுவும் வந்து 12th standard சிறப்பு தமிழ் புக்லேருந்து தான் கேட்டிருக்காங்க. நம்மாழ்வார் வந்து திருவிருத்தம், திருவாசிரியம், பெரிய திருவந்தாதி, திருவாய்மொழி இதெல்லாம் வந்து நம்மாழ்வார் எழுதியது. ஆழ்வார்கள் எழுதிய நூல்கள் ஃபுல் லிஸ்ட்டும் வந்து இந்த டேபிளர் காலத்தில் கொடுத்துருக்காங்க. ஓகே.
இந்த கொஸ்டின் வந்து குரூப் 4 2024இல் கேட்கப்பட்ட கேள்விதான். தாதா சாஹேப் பால்கே விருது முதன் முதலில் தொடங்கப்பட்ட ஆண்டு. ஆன்சர் வந்து 1969. இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து 12th standard சிறப்பு தமிழ் புக்லேருந்து கேட்டிருக்காங்க. அதாவது இந்திய திரைப்படத்துறையின் தந்தை என கருதப்படும் தாதா சாஹேப் பால்கே அவர்களின் பிறந்த நாள் நூற்றாண்டான 1969ஆம் ஆண்டு இவ்விருது வழங்கும் அமைப்பு நிறுவப்பட்டது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எந்தெந்த கொஸ்டின்ஸு எங்கேருந்து கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத ஒரு 4-5 எக்ஸாம்ஸ் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம பார்த்தாச்சு. இப்போ உங்களுக்கே வந்து ஒரு புரிதல் கிடைச்சிருக்கும். இருந்தாலும் வந்து ஃபைனல் சொல்யூஷனுக்கு வந்துடலாம். இப்போ வந்து நம்ம கவர்மெண்ட் மெட்டீரியல்னு கேட்டிருக்காங்க அப்படின்னா கவர்மெண்ட் மெட்டீரியலை போய் டோட்டலாக படிக்கணுமா அப்படின்னு பயப்பட தேவையில்லை. தேவிரா புக்னா தேவிரா புக் எல்லாத்தையும் படிக்கணுமா பயப்பட தேவையில்லை. அதே மாதிரி வந்து 11th 12th சிறப்பு தமிழ் எல்லாத்தையும் படிக்கணுமா அப்படின்னு பயப்படாதீங்க. அவங்க வந்து எல்லா டாபிக்ஸ்க்கும் அங்கே போகலை. ஒரு என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு பர்டிகுலர் டாபிக்ஸும் ஃபஸ்ட்டு வந்து கவர்மெண்ட் மெட்டீரியல்லேருந்து கேட்டிருக்காங்க, அடுத்து தேவிரா புக்லேருந்து கேட்டிருக்காங்க. இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்க, சிறப்பு தமிழ்லேருந்து கேட்டிருக்காங்க. அது என்ன மாதிரி டாபிக்ஸ்க்கு போகிறாங்க, எதுக்காக அங்கே போகிறாங்க அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில டாபிக்ஸ்க்கு நம்மளுடைய ஸ்கூல் புக்ஸு, அதாவது ஓல்டு புக்கு நியூ புக்கில் வந்து போதுமான கண்டென்ட் இல்லைங்கிற பட்சத்தில் அந்த டாபிக்ஸை மட்டும்தான் வந்து இந்த மாதிரி வெளியில் சோர்ஸ்லேருந்து எடுத்திருக்காங்க. ஸோ அது என்னென்ன டாபிக்ஸ், எந்த டாபிக்ஸ் மட்டும் போய் நீங்கள் கவர்மெண்ட் மெட்டீரியல், தேவிரா புக்கு, சிறப்பு தமிழ்லேருந்து வந்து ஹின்ஸ் எடுக்கணும் அப்படிங்கிற அந்த டாபிக்ஸை சொல்கிறேன். அந்த டாபிக்ஸை மட்டும் நீங்கள் அதுலேருந்து ஹின்ஸ் எடுத்துக்கோங்க. ஓகேவா? இப்போ என்னென்ன டாபிக்ஸ்னு வந்து பார்க்கலாம். எட்டு தொகை, எட்டு தொகையில் வந்து முக்கியமாக மேற்கோள்கள்லாம் வந்து நோட் பண்ணிக்கணும். அதே மாதிரி 10 பாட்டு, 18 கீழ்கணக்கு நூல்கள், அந்த நாட்டுப்புற பாட்டு. நாட்டுப்புற பாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபெமிலியரான ஆத்தர்ஸ் எல்லாம் இருப்பாங்க. கி. வா. ஜெகநாதன், வானமாமலை, இந்த மாதிரி உள்ளவங்க எழுதிய நூல்கள்லாம் வந்து நோட் பண்ணிக்கணும். அதே மாதிரி வந்து சமய முன்னோடிகள். சமய முன்னோடிகள்னு பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், மாணிக்கவாசகர், சுந்தரர், அவங்கள பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸும் வந்து நோட் பண்ணிக்கணும். அதே மாதிரி அவங்க ஆண்டாள், ஆழ்வார்கள் வந்து அதில் மெயினாக வந்து ஆழ்வார்களில் வந்து நம்மாழ்வார் வந்து மெயினாக வந்து நோட் பண்ணிக்கிங்க. அடுத்து வந்து சிறுகதை ஆசிரியர்கள். சிறுகதை ஆசிரியர்கள்னு பார்த்தீங்கன்னா ஃபெமிலியரான உள்ள சிறுகதை ஆசிரியர்கள், அதாவது வந்து புதுமை பித்தன், ஜெயகாந்தன், வள்ளிக்கண்ணன், மூவா, அதே மாதிரி அழகிரிசாமி, ராஜகோபாலன், ராஜம் கிருஷ்ணன், இது மாதிரி வந்து ஒரு ஃபெமிலியராக ஒரு குறிப்பிட்ட சிறுகதை ஆசிரியர்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இது எங்கெல்லாம் நோட் பண்ணணும்னா கவர்மெண்ட் மெட்டீரியல், தேவிரா புக்கு, சிறப்பு தமிழ், இதில் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி வந்து சிலபஸில் நம்ம ஸ்கூல் புக்கில் எதுவும் கவர் ஆகாத டாபிக்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி டாபிக்ஸையும் எடுத்து இதே மாதிரி வந்து உங்களுக்கு கவர்மெண்ட் மெட்டீரியல், தேவிரா புக்கு, சிறப்பு தமிழ் எதுவும் இருந்துச்சு அப்படின்னா எடுத்து நோட் பண்ணிக்கிங்க. ஓகே, அவ்வளோதான் வந்து இதனுடைய டெசிஷன். இந்த மாதிரி நீங்கள் எடுத்து நோட் பண்ணி படிச்சிங்கன்னா கண்டிப்பாக 100க்கு 100 எடுக்கலாம். ஓகே, நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா மேத்ஸுக்கு வந்து ஃபைனல் ரிவிஷன் வீடியோ வந்து ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. அது வந்து ஒரு மாடலுக்கு ஒரு கணக்குன்னு சொல்லி நடத்தி போட்டிருக்கோம். அதை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி வந்து திருக்குறள் வந்து அனலைஸ் பண்ணி வீடியோ போட்டிருக்கிறோம். அதையும் வந்து போய் பாருங்கள். ஓகே, நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.